Hi viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு வாசுகி கிச்சனில் நான் வந்து இன்றைக்கி வந்து சாப்ஸ் பண்ண போகிறேங்க, மட்டன் சாப்ஸ். ஓகேங்களா? இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே வந்து ஒரு 5 போன் தான் என்கிட்ட இருந்தது சாப்ஸு பீஸு. இதில் ஒரு கரண்டி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஈஸி. ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டேங்க, அவ்வளோதாங்க. அப்படியே வேக வச்சுட்டு இப்போ ரெடியாக வச்சுருக்கேன். இதை எப்படி குயிக்காக சமைக்கிறதுன்றது பாருங்கள். நல்லா காஞ்சதுங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க. அதே தாங்க சேம் பாருங்கள். ரெண்டே ரெண்டு இலை போடுறேன், கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போடுறேன், கருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேங்க. கருஞ்சீரகம் ஒரே ஒரு பட்டைங்க, லவங்கம் 2, வேறு எதுவுமே போடலை. வேணா ஒரு சின்ன பட்டை ஒன்றா யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றே ஒன்று. ஒரு ஏலக்காய், இவ்வளோதாங்க. இதில் போட்டுட்டோமா. இப்போ வெங்காயம், இந்த வெங்காயம் பார்த்தீங்களா ஒன்று தாங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து பாதியை மட்டனில் நான் போடும்போதே நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பாதி வெங்காயம் இதில் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. நல்லா வதங்கணும் சொல்லிட்டேன் ஏற்கனவே. நான் அடிக்கடி சொல்லுவேன், வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஷேட் நல்லா வந்தால் தான் நம்ம வந்து எல்லாமே போடணும். அப்போ தான் ருசியாகவும் இருக்கும். நீங்கள் மறுநாளும் வச்சுருந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேங்களா? 4 கரண்டி தாங்க போட்டிருக்கேன் ஆலிவ் ஆயில். இதில் நல்லெண்ணெய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு நான் அப்படியே வந்து நசுக்கி போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு. ஏற்கனவே பூண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் போட்டேன் பேஸ்ட்டாக. இப்போ இதுக்கு வந்து நல்லா சாப்ஸ்க்கு நல்லா இடிச்சிட்டு போட்டோம்னா வாசனையாக இருக்குங்க. கப கப கபன்னு சாப்பிடலாம் போல் இருக்குங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்ன கம்மியாக இருக்கனால காஞ்சி போகுதுங்க லைட்டாக. இதுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த வேக வச்சிருந்தீங்களா மட்டன் சாப்ஸு, அதில் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆஃப் ஆஃப் கரண்டி, மஞ்சத்தூள், இவ்வளோ தாங்க போட்டேன். வெங்காயம் ஒரு ஆஃப் வெங்காயம் அதில் அரிஞ்சு போட்டு வேக வச்சது இப்போ அதில் கொட்டிடுறேங்க. இப்போ தீ நல்லா ஜாஸ்தியாக வச்சுருங்க.
வச்சுட்டு இப்படி மூடி வச்சுருங்க. கால் ஹவர் ஆகட்டுங்க, நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சிம்மில் தாங்க வச்சேன். அப்படியே பரண்டு எவ்வளோ நல்லா எடுத்து பார்த்தீங்களா? நல்லா சுண்டினதும் சும்மா லைட்டாக பெப்பர் அப்படி போட்டுட்டு ஒரு கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. என்கிட்ட கருவேப்பிலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதாங்க சாப்ஸு. அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இப்போ தாங்க நான் ஆரம்பிச்சிருக்கேன் என்னுடைய Vasuki Kitchen Vlogs. ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க. பண்ணினா ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பேன். Okay, bye.